வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி கடையநல்லூர், கரெக்டாக கடையநல்லூர்லேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் தொலைவில் மெயின் ரோட்டு மேலே தார் ரோட்டில் மாமரம், நெல்லி மரம், தென்னை, மாட்டு பண்ணை, ஆட்டு பண்ணை, ரெண்டு போர், ஒரு சர்வீஸோட சுற்றி வேலி போட்டு கேட்டோட ஒரு ரெண்டு ஏக்கர் தோப்பு சேல்ஸுக்கு வந்திருக்கு. தோட்டம் நல்ல மெயின் ரோடு, தார் ரோட்டு மேலே இருக்குது. இது பக்கத்து இடம். இது கரெக்டாக பக்கத்துலேயே சுற்றி காம்பவுண்டு போட்டு தோட்டம் அமைச்சு வாத்து பண்ண அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. அமைச்சு பராமரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது உள்ள. இதுக்கு பக்கத்து இடம். இந்த காம்பவுண்டை ஒட்டி பக்கத்தில் இருக்க இந்த இடம் தான் சேல்ஸுக்கு வந்திருக்கு. ரோட்டு மேலேயே இருக்குது. சுற்றி வேலி போட்டு கேட்டை அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. நல்ல ஒரு செம்மண் பூமி, சூப்பரான செழிப்பான ஏரியாவில் ஒரு நல்ல தோட்டம். கரெக்டாக கடையநல்லூர்லேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் இல்லை அஞ்சு கிலோமீட்டருக்கு உள்ளே வந்துடும். ஃபுல்லாகவே தார் ரோடு ஃபேஸிங் இருக்குது. தார் ரோடு முகப்பு இருக்குது. காவலாளி போட்டிருக்காங்க. நீங்கள் எடுத்து அப்படியே கண்டினியூ பண்ணனாலும் பண்ணிக்கலாம், அவங்களே வச்சுக்கலாம். லோக்கலில் உள்ளவங்க தான். ஊடு பயிரா பிச்சிப்பூவும் மல்லிப்பூவு காய்கறி கொஞ்சம் போட்டிருக்கிறாங்க. அது போக மாமரம் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது மாமரம் இருக்குது, ஒரு பதிமூணு தென்னை மரம் இருக்குது, ஒரு முப்பது நெல்லி மரம் இருக்குது. நல்ல சூப்பரான செம்மண் பூமி. மல்லிப்பூ ஒரு சின்னதாக ஒரு ரெண்டு ஏக்கரில் இவ்வளோ பண்ண முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு நல்லா பண்ணி வச்சுருக்கிறாங்க. நீங்கள் எல்லா செட்டிங் இதிலே இருக்குது. நீங்கள் மாட்டு பண்ணை தேவைன்னா மாட்டு பண்ணை இருக்குது, கோழி பண்ணை இருக்குது, ஆட்டு பண்ணை இருக்குது. வந்தால் போனால் ஒரு சின்னதாக ஒரு ரூம் கட்டி வச்சுருக்கிறாங்க. அது போக ரெண்டு போர் இருக்குது, ஒரு சர்வீஸ் இருக்குது, டேங்க் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. தண்ணி பிரச்சனை கிடையாது. நீங்கள் என்னென்ன பண்ண நினைக்கணும் அவங்க அப்படியே பண்ணி வச்சுருக்காங்க. அப்படியே செட் எடுத்து அப்படியே நம்ம பராமரிச்சுக்கலாம். நல்லா இருக்குது. மரம் எல்லாமே சின்ன மரம், கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருஷம் மரங்கள், மாமரங்கள் எல்லாமே காய்க்கக்கூடிய மரங்கள். உள்ளே பார்த்தீங்கன்னா காவலாளி தங்குற மாதிரி ஒரு ஷெட்டு, அதுக்கப்புறம் ஒரு ஒரு இருபது மாடு வளர்க்க மாதிரி ஒரு ஷெட் இருக்குது. மேலே டேங்கும் கீழே ஒரு சின்னதாக ரூமாக ஒன்று செட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. கரெக்டாக போர்வெல் தண்ணி மேலே டேங்குக்கு போயிடும். அங்கேருந்து அப்படியே ஃபுல்லாக நீங்கள் மரத்துக்கு பாய்ச்சலாம். அந்த மாதிரி பைப் அந்தந்த பக்கம் பைச்சு வச்சுருக்கிறாங்க. ரெண்டு போர்வெல் இருக்குது. ரெண்டையும் கனெக்ட் பண்ணி டேங்குக்கு கொடுத்துருக்குறாங்க மேலே. இந்த டேங்க்லேருந்து அப்படியே தண்ணியை ஒவ்வொரு மரத்துக்கும் தனித்தனியாக பாய்ச்சுற மாதிரி பைப் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. நல்லா சூப்பராக செட் பண்ணி வச்சுருக்கிறாங்க எல்லாமே. தண்ணி நல்லா இருக்குது. அதை சுற்றி வேலி போட்டு வச்சுருக்கிறாங்க. மெயினில் ஒரு கேட்டு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஊடு பயிராக காய்கறி போட்டிருக்காங்க. இது ம சக்கரவள்ளி கிழங்கு. வீட்டுக்கு தேவையான மரங்களும் ஒன்று ரெண்டு சப்போட்டா மரங்கள், பப்பாளி மரம், வாழை மரம், இப்படி வீட்டுக்கு தேவையான மரங்களையும் வளர்த்துக்கிட்டு இருக்காங்க.
நல்ல சுத்தமான செம்மண் பூமி. சின்ன பட்ஜெட்டில் நிறைய பேர் இடம் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி செட் பண்ணணும்னு ஆல்ரெடி செட் பண்ணியே இருக்குது. நல்ல இடம். போட்டு வீடியோ போட்டால் கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாதம் இல்லை ஒரு பதினஞ்சு நாள்லேயே கண்டிப்பாக சேல் ஆயிரும். அதனால் யாருக்கு தேவையோ காண்டாக்ட் பண்ணுங்கள். இது மாட்டு பண்ணை. இதை நீங்கள் கோழி பண்ணையாகவும் மாற்றிக்கலாம், இல்லை மாட்டு பண்ணையாகவும் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு இருபது மாடுலேருந்து ஒரு இருபத்தஞ்சி மாடு வளர்க்கலாம். இது ஆடு வளர்க்குறதுக்கு போட்டிருக்காங்க பண்ணை. இதில் கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ஆடுலேருந்து ஒரு எழுபது ஆடு வரைக்கும் வளர்க்கலாம். பாத்ரூமோடு இருக்குது. ஆட்டு பண்ணைக்குன்னு தனியாக காம்பவுண்டு போட்டு வச்சுருக்காங்க. இதில் மாடு வளர்க்கனாலும் வளர்த்துக்கலாம், இல்லை கோழி வளர்க்கனாலும் வளர்த்துக்கலாம், இல்லை ஒரு நாட்டுக்கோழி பண்ணை வைக்கிறனாலும் வச்சுக்கலாம். எல்லா செட்டிங்கும் அப்படியே பண்ணி வச்சுருக்காங்க. நம்மளுக்கு செலவு மிச்சம். நீங்கள் இந்த செட்டிங் எல்லாம் செலவு பண்ணதுக்கே கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சத்துலேருந்து பதினஞ்சு லட்ச ரூபா செலவாயிரும். எலுமிச்சை ஒரு முப்பது எலுமிச்சை மரம் இருக்குது. உங்களுக்கு வருமானத்துக்கு ஏற்றாப்புல வருமானம் தரக்கூடிய மரங்களும் இருக்குது. தேவைன்னா கொஞ்சம் கொஞ்சம் காலி இடம் இருக்குது. வேறு விவசாயம் பார்க்கணுனாலும் நீங்கள் பார்த்துக்கலாம். மாமரம் பார்த்திங்கன்னா எல்லா வெரைட்டியும் வச்சுருக்கிறாங்க. ஒரே வெரைட்டி கிடையாது, எல்லா வெரைட்டியும் கலந்து வச்சுருக்கிறாங்க. சுற்றி ஃபென்சிங் போட்டே வச்சுருக்கிறாங்க. நம்மளுக்கு எந்த வேலையுமே இல்லை. நல்ல செம்மண். சுற்றி பார்த்தீங்கன்னா எல்லா பக்கத்துலேயும் பைப் பதிச்சு வச்சுருக்கிறாங்க. நீங்கள் அப்படியே ஒரு டீப்பை போட்டு திறந்து விட்டு தண்ணி பாய்ச்சிட்டே இருக்கலாம். நல்ல இடம். ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக உருட்டா அறுபது லட்ச ரூபா கேட்காங்க. ரெண்டு ஏக்கர் இருக்குது. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இடத்த நேரில் விசிட் பண்ணுங்கள். டேரெக்டாக ஓனர்கிட்ட ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே ஏரியாவில் அஞ்சு ஏக்கர், பத்து ஏக்கர், பதினஞ்சு ஏக்கர் தென்னந்தோப்பு இருக்குது. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் அந்த வீடியோக்களையும் போஸ்ட் பண்ணுறோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, பிளாட்டு வாங்கினாலும் சரி இல்லை விற்கனாலும் சரிங்களா தொடர்பு கொள்ளலாம். நன்றி.